அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம ஒரு திக்ரை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வருமானம் பெருகணும், கையில் எப்போதுமே பணம் இருக்கணும், அந்த பணத்தில் எப்போதுமே பர்க்கத் இருக்கணும் அப்படின்னா வாரத்துடைய முதல் நாளில் இந்த ஒரு அமலை செய்யுங்க. வாரத்துடைய முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த நாளை பெரும்பாலும் நம்ம ஏதாவது பொழுதுபோக்குலையோ இல்லை ஓய்வெடுத்தோ கடந்துருவோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஒரு அமலை செய்யுங்க. இதை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செஞ்சால் போதும். உங்களுடைய வருமானத்திற்கான வழிகள் எல்லாமே அடைக்கப்பட்டிருந்தாலும், அடுத்த ஒரு கட்டத்திற்கு நகர முடியாத நிலையில் இருந்தாலும் கூட இந்த ஒரு அமலை நம்பிக்கையோடு செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்துடைய கதவுகளை நிச்சயமாக திறந்து கொடுப்பான். ஞாயிற்றுக்கிழமை லுஹாவுடைய நேரத்தில், அப்படி இல்லைன்னா லுஹருடைய நேரத்தில் இந்த ஒரு அமலை செய்யுங்க. குர்ஆனில் முதல் முறை இறங்கினதும் பல முறை இறங்கினதுமான ஒரு வசனம் தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முந்நூற்றி பதிமூணு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு நம்ம ஓதணும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் நூறு செலாத்து ஓதணும். இப்போ சொல்லக்கூடிய செலாத்துக்களில் ஏதாவது ஒரு செலாத்தை ஓதுங்க. நாரியத்து செலாத்து, இந்த செலாத்தை நான் முதல்ல ஓதிடுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வசல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மத் அல்லதி தன்ஹலு பிஹில் உகத் வதன்ஃபர்ஜு பிஹில் குரப் வதுகுலா பிஹில் அவாயிஜு வதுனாலு பிஹிர் ரஆயிபு வஹுஸ்னுல் ஹவாத்திமி வயுஸ்தஸ்கல் அமாமு பிவஜிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி ஃபீ குல்லி லம்ஹத்தின் வனஃபஸின் பிஅததி குல்லி மஅலூமின் லக். ரெண்டாவது ஸலாத்து ஸலாத்துல் முன்ஜியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்லீலனா பிஹா மின் ஜமீஇல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇஸ் ஸய்யிஆத் வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அலா தரஜாத் வ துபல்லிஉனா பிஹா அக்ஸல் ஆயாதி மின் ஜமீஇல் கைராத் ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். மூணாவது ஸலாத்து ஸலாத்துல் ஃபாத்திஹா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா உக்லிக் வல் காத்திமி லிமா சபக் நாசிரில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரிஹில் அஸீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு முந்நூற்றி பதிமூணு முறையும், இப்போ சொன்ன மூணு செலாத்தில் ஏதாவது ஒரு செலாத்தை நூறு முறையும் ஓதணும். ஓதி அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. இதை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செஞ்சால் போதும். குறைஞ்சது தொடர்ந்து மூணு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இதை பண்ணுறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகாது. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளையும் இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. தொழுகை இல்லாத பெண்களுக்கும் இதை செய்யலாம். நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ஒரு திக்ரா நினச்சி முந்நூற்றி பதிமூணு முறை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் நூறு சலாத்தும் ஓதுங்க. நம்முடைய எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிறது தான், நம்மளுடைய துவாவுடைய தொடக்கத்திலையும் முடிவிலையும் ஹம்தும் சலாத்தும் இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா உக்லிக் வல் காத்திமி லிமா சபக நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.